பகல்காம் நாங்கள் சம்பவம் என்பது எல்லைக்கோட்டில் இருநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு முகாம். இப்போ நான்காம் தேதி வந்த ஒரு செய்தி, பத்திரிகை செய்தி எடுத்தோம்னா, தீவிரவாதிகள் சென்னை வந்து சென்னையிலிருந்து கொழும்பு வழியாக பாகிஸ்தான் சென்றதாக ஒரு ஒரு புது பொருளை கிளப்புகிறார்கள். ஏன்? ஏன்னா தமிழ்நாட்டில் அடுத்து ஓட்டு வங்கி வாங்கணும். ஒரு போர் நடைபெற்றால் மிக மோசமானதொரு விளைவை ஏற்படுத்தும். எல்லோரும் இப்போ ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க, போர் நடத்துங்க போர் நடத்துங்க. அந்த போர் மோடியை பாதிக்காது, அம்பானியை பாதிக்காது, அதானியை பாதிக்காது. பாதிப்பது யார் என்றால் உங்களையும் என்னையும் தான். முதல்ல அதை பார்க்கணும். ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன பொருள்னு சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட, அதாவது கணவர்களை குடும்பத்தை இழந்த பெண்களுக்கு நீதி கொடுக்கும் விதமாக சொல்கிறேன். நான் கேட்கிறேன், இந்த நீதி உங்களுக்கு பில்கிஸ் பானு விஷயத்தில் தெரியவில்லையா? நீட் தேர்வு எழுத செல்கிறார் ஒரு பெண். ஒரு பெண் தாலியை எடுத்து விட்டு உள்ளே வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப தாலி எடுத்ததுக்கெல்லாம் நீங்க operation sindoor மாதிரி தாலி ஆபரேஷன் தாலி நீங்க நடத்த மாட்டீங்களா? எங்கேயெல்லாம் அமெரிக்கா போர் நடத்தியதோ அதனாலேயே தங்களுடைய பொருளாதாரம் இழந்து போனது என்பதை ட்ரம்ப் வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். நேட்டோவிலிருந்து நாங்கள் எதுக்கு வெளியே வரணும்னு சொல்றாரு, உங்களோட சண்டை போட எங்களுக்கு தயார், உங்களுக்கு அவசியம் இல்லைங்கிறாரு. அப்போ போர் என்பது பெயரளவிலே வெற்றியை கொடுத்தாலும் அது பொருளாதாரத்திலும் மக்களுக்கும் மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். ஆளும் வர்க்கங்களுக்கு வேண்டுமானால் வெற்றியை கொடுக்கலாம், ஆனால் மக்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் போர் என்றால் பசியும் பஞ்சமும் பட்டினியும் வரும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். போர் என்பது நீங்க உணர்ந்த மாதிரியான சூழல்லாம் கிடையாது. அதே போலவே போர் தொடங்கிவிட்டால் அஞ்சு நாள்ல பத்து நாள்ல முடிகிற போர் நடக்க போவதில்லை. உக்ரைனை போல நீண்ட காலம் இழுத்து கொண்டே போகும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகார கழகத்தின் திரு மருது அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மிகவும் எதிர்பார்த்த உலக நாடுகளே உற்று நோக்கிய ஒரு விஷயம் இந்தியா பாகிஸ்தான். அதில் குறிப்பாக நேற்று இரவு சுமார் ஒன்றே முக்கால் மணிக்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தது சிந்தூர் என்ற பெயரில். இது நம்ம எப்படி பார்க்குறது?
மக்கள் அதிகார கழகத்தின் நிலைப்பாடு என்னவென்றால், no war no Modi need democracy. வேண்டாம் போர், வேண்டாம் மோடி, வேண்டும் ஜனநாயகம். இப்போ இந்த போர் என்றால் முதல்ல என்ன என்று தெரியாமல் குதூகலிக்கக்கூடிய நபர்கள் மனநிலைவாக மாறிவிட்டது இப்போது. இதை நான் பார்க்கும் பொழுது சுமார் ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நான் பள்ளி மாணவனாக இருந்தபோது கார்கில் போர் திட்டமிட்டு இதை போன்றதொரு கார்கில் போருக்காக ஒரு தேச வெறி ஊட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் வந்து எல்லா இடங்களும் நான் உட்பட உண்டியலேந்தி வசூல் செய்து கொடுத்தோம். ஆனால் அதற்கு பிறகு மக்கள் அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பொருளாதார விலைவாசி மிக மோசமான சூழல், பொருளாதாரம் இருந்ததாகட்டும், விலைவாசி ஏற்றமாகட்டும், மிக மோசமான ஒரு சூழலிலே மக்கள் மாட்டிக்கொண்டார்கள். ஆனால் இப்போது ஒரு போர் நடைபெற்றால் இந்தியாவின் பொருளாதாரம் ஏற்கனவே சங்கூதி கொண்டிருக்கிறது. நான் கிண்டலுக்காக சொல்லவில்லை, உண்மையை சொல்கிறேன். இந்தியாவுடைய மக்கள் பட்டினி குறியீடு மிகவும் மோசமடைந்திருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே கல்வி கற்பது, இந்தியாவின் பொருளாதாரம் எல்லாமே அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கிற சூழலில் ஒரு போர் நடைபெற்றால் மிக மோசமானதொரு விளைவை ஏற்படுத்தும். எல்லோரும் இப்போ ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க, போர் நடத்துங்க போர் நடத்துங்க. அந்த போர் மோடியை பாதிக்காது, அம்பானியை பாதிக்காது, அதானியை பாதிக்காது. பாதிப்பது யார் என்றால் உங்களையும் என்னையும் தான். முதலில் அதை பார்க்கணும். நேற்றைய தினம் மட்டுமே சுமார் இரண்டாயிரம் ரூபாய் வரை ஒரு பவுனுக்கு தங்கம் விலையேறி இருக்குது. அப்போ தங்கத்தோட விலை ஏறுதுன்னா என்ன பொருள்? இந்த பொருளே தெரியாமல் பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. விலைவாசி அடுத்து ஏறும், நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஏறும். நீங்கள் போர் நடத்துவீங்க, யார் நலனுக்காக போர் நடத்துறீங்க? இந்த நாட்டு மக்கள் நலனுக்காகவா நான் கேட்குறேன். இல்லையே. அப்படின்னா நீங்கள் எதுக்கு நடத்தி இருக்கணும்னு நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வரேன். இந்திய மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், அதற்கு எதிராக நீங்கள் என்ன ராணுவ நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் அவங்க, அதற்கு எதிராக எந்த ராணுவ நடவடிக்கையும் எடுக்கல. அப்போ உங்கள் நோக்கம் என்னவா இருக்குது? காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, தனி தேசிய இனம், அந்த நாட்டின் அந்த பகுதியை யாரு வைத்துக் கொள்வது என்று பாகிஸ்தானும் இந்தியாவும் மாறி மாறி சண்டையிடுவார்கள். அதற்காக இந்த நாட்டின் ஒட்டுமொத்த வளங்களும் இயற்கை வளங்களும் மனித வளமும் பாழடிக்கப்பட வேண்டுமா என்பது என்னுடைய கேள்வி. இது ஒன்று. இரண்டாவது, இப்பொழுது ஏன் இந்த பிரச்சனை ஊதி பெருக்கப்படுகிறது என்பதை நாம் பரிசீலிக்க வேண்டும். பகல்காம் தாக்குதல், அதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். முதலில் அந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யார்? அதை முதலில் இந்த மோடி அரசு அறிவித்ததா இல்லையா? எல்இடி லஷ்கர் இ தொய்பாவுடைய துணை இராணுவ படை பிரிவு என்று சொல்கிறார்கள். லஷ்கர் இ தொய்பா நாங்கள் இதை செய்யவில்லை என்று அறிவித்து விட்டார்கள். ஆனால் இன்று அதிகாலை காலை ஒன்று ஐந்து முதல் ஒன்று நாற்பதுக்குள்ளாக, ஒன்று முப்பதுக்குள்ளாக, இருபத்தைந்து நிமிடங்களுக்குள்ளாக ஏறத்தாழ ஒன்பது இலக்குகள் குறிவைத்து தாக்கப்படுவதாக இந்திய ராணுவம் சொல்கிறது. இதற்கு பேர் operation sindoor. ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன பொருள்னு சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட, அதாவது கணவர்களை, குடும்பத்தை இழந்த பெண்களுக்கு நீதி கொடுக்கும் விதமாக சொல்கிறேன். நான் கேட்கிறேன், இந்த நீதி உங்களுக்கு பில்கிஸ் பானு விஷயத்தில் தெரியவில்லையா? கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவர் குடும்பம் முழுவதும் கொலை செய்யப்பட்டார்கள் இந்து மதவெறியர்களால், இந்து மதவெறி பாசிஸ்டுகளால். அந்த பெண்ணுக்கு நீங்கள் இப்படி ஒரு ஆபரேஷன் நடத்துகிறீர்களா? அப்ப உங்க இராணுவம் என்பது, உங்க தேசபக்தி என்பது எங்கே பேசப்படுகிறது? இஸ்லாமிய மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யும் போது உங்கள் இராணுவமும் தேசபக்தியும் பேசப்படவில்லை. அதை விடுங்கள், நான் கேட்க இரண்டு நாட்களுக்கு முன்பு வடகாட்டிலே பறையர் சாதியை சேர்ந்தவர்கள் மீது, தலித்து மக்கள் மீது முத்தரையர் சாதி வெறியர்கள் நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதல். அந்த கிராமம் எரிந்து போனது. இந்த இராணுவம் என்ன செய்தது? ஆக போர் பயிற்சி ஒத்திகை எல்லாம் உங்களுக்கு இப்போது நடைபெறுகிறது. ஆனால் தலித் மக்கள் மீதும் இஸ்லாமிய மக்கள் மீதும் தினமும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதை எப்போது பரிசீலிப்பது? இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் மீது தினமும் போர் நடக்கிறது. மத்திய இந்தியா பகுதியான தண்டகாரண்யா அந்த பகுதியிலே மாவோயிஸ்டுகளை வேட்டையாடுகிறோம் என்ற பெயரில் இன்றைக்கு கூட மாவோயிஸ்டுகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சத்தீஸ்கர்.
தண்டகாரண்யா பகுதியிலே அந்த பழங்குடியினர்களை அனைவரையும் ஒழித்து கட்டிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை அதானிக்கு காவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போரை பற்றி எப்போது பேசுவது? போர் நடத்துங்கள் நடத்துங்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த மோடி அரசு, பாசிச மோடி அரசு இந்த போரை ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் மீது மும்மொழி கொள்கை என்ற பெயரில் திணிக்கிறீர்களே, தமிழ் தேசிய இனத்தின் மீதும் செம்மொழியான தமிழ் மீதும் நடத்துகின்ற போர், அதை பற்றி நாம் தமிழர்கள் எப்போது பேசப் போகிறோம்? தமிழ் தேசிய இனத்தின் அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டு ஒரு ஆளுநரை வைத்து தமிழ்நாட்டின் சட்டமன்ற சட்டமன்ற உரிமைகளை பறிக்கப்படுகின்றது. இந்த போரை பற்றி நாம் எப்போது பேசப் போகிறோம்? இதையெல்லாம் பேசிவிட்டு பிறகு நேரம் கிடைத்தால் நாம் காஷ்மீர் போரை பற்றி பேசலாம். ஆக எது போர், எது போர் இல்லை? ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீது மிகப்பெரிய போர் நடக்கிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்த நிகழ்வை பாருங்கள். நீட் தேர்வு எழுத செல்கிறார் ஒரு பெண், பட்டன் அதிகமாக இருக்குதுன்னு கட் பண்ண சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க. இதை நார்த் இந்தியாவில் செய்யறதில்ல, தமிழ்நாட்டில் மட்டும் தான் செய்யறாங்க. ஒரு பெண் தாலியை எடுத்து விட்டு உள்ளே வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப தாலி எடுத்ததுக்கெல்லாம் நீங்க operation sindoor மாதிரி தாலி ஆப்ரேஷன் தாலி நீங்க நடத்த மாட்டீங்களா? அப்போ உங்க நோக்கம் என்னவா இருக்குது? எதற்காக நடக்கிறது? நான் என்ன கேட்கறேன்னா, இவ்வளவு தூரம் நீங்க போர்னு சொல்றீங்க இல்லையா, அதானியோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் அம்பானி இன்வெஸ்ட்மெண்ட்டும் பாகிஸ்தான்ல இப்போ வரைக்கும் ஏன் எடுக்கப்படவில்லை, பின்வாங்கப்படவில்லை? ஆக இந்த போர் யாருக்காக, யாருக்காக யார் ஒத்திகை செய்ய வேண்டும்? அம்பானிகளும் அதானிகளும் குஜராத்திகளும் மார்வாடிகளும் உண்டு கொழுப்பதற்காக நாங்கள் போர் ஒத்திகைக்கு பலியாக வேண்டுமா? அவசியம் கிடையாது. முதலில் மூன்று வேளை மக்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய அரசு உணவை கொடுங்கள், கல்வியை கொடுங்கள், மருத்துவத்தை கொடுங்கள், இருக்க இடம் கொடுங்கள், பிறகு பார்க்கலாம். அதையும் தாண்டி இந்த போரிலே யார் வெல்வார்கள் தோற்பார்கள் என்பதெல்லாம் பிரச்சனை. ஏன் இந்த போரை நடத்துகிறார்கள் என்பதை பற்றி நாம் யோசிப்போம். நேற்று ஒரு தாக்குதல், அதில் சையத் அன்சூருடைய குடும்பம் மொத்தமாக காலியாகி விட்டது என்று கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சொல்கிறார். இது ஒரு சாதாரண நிகழ்வல்ல. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அவர்கள் பதில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் அதுக்கு பலியாக போவது யார்? அதிகாரப்படுத்த இருப்பவர்களிடம் அவர்கள் வரப்போவதில்லை. நீங்களும் நானும் இங்கே இருக்கிறோமோ இங்கே தான் குண்டு வைப்பார்கள், இங்கே தான் பலியாவார்கள். அதையும் தாண்டி இந்த சிந்து நதியை தடுப்பதல்ல அவர்கள் நோக்கம். இதன் மூலமாக இந்தியாவில் உள்ள அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை கிளப்பி அதன் மூலமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஆட்சியை பிடிப்பதுதான் அவர்கள் நோக்கம். வேற என்னவா இருக்க முடியும்? ஏற்கனவே மோடி அரசாங்கம் பொருளாதாரத்தில் தோற்றுவிட்டது, அரசியலில் தோற்றுவிட்டார்கள். அவர்கள் கொண்டு வந்த அந்த ஆளுநர் தொடர்பான திமுக அரசு தெரிவித்த முக்கியமான அந்த வழக்கில் தோற்றுவிட்டது. அப்ப எதிர்கட்சிகளை எப்படி அவர்கள் கைக்குள்ளே கொண்டு வரலாம் என்று அவர்கள் போட்ட திட்டமெல்லாம் இன்றைக்கு புஸ்வானமாகி போய்விட்டது. வக்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த சூழலில் தான் அவர்கள் திட்டமிட்டு இந்த பிரச்சாரத்தை கிளப்புகிறார்கள். நான் கேட்பது என்னன்னு சொல்ல போனா ஒரே ஒரு கேள்வி, அந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பு? பகல்காம் நிகழ்வுக்கு யார் பொறுப்பேற்பது?
சரி, கொலை செய்தவர்கள், குண்டு வீசிய கொலை செய்தவர்கள் நீங்கள் சொல்வது போல் எல்இடி இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். வைத்துக் கொள்ளுங்கள், எது வேண்டாம் உண்மை. ஆனால் பாதுகாப்பு குறைபாடுக்கு யார் காரணம்? மோடியும் அமித்ஷாவும் காரணம் இல்லையா? இப்போது வரை மோடி ஏன் பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்கவில்லை? இப்போது வரை மோடி ஏன் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு செல்லவில்லை? மாறாக சவுதியிலிருந்து வந்தவர் நேரடியாக விமான நிலைய அறையில் விவாதித்துவிட்டு நேரடியாக எங்கே சென்றார்? விரைவிலேயே தேர்தல் வரக்கூடிய பீகாருக்கு செல்கிறார். அப்போ மீண்டும் மீண்டும் நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், எதை பரிசீலிப்பது? மக்கள் இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். அதற்கு காரணமாக பொறுப்பேற்றுக் கொண்டு மோடி ராஜினாமா செய்யவில்லை, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராஜினாமா செய்யவில்லை, ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யவில்லை. ஆனால் நாங்கள் போர் நடத்துகிறோம் சொல்கிறார்கள். அந்த காலையில் கான்ஃபரன்ஸை நீங்கள் பார்க்கணும். மொத்தம் மூன்று நான்கு பேர் பேசினார்கள், இரண்டு பெண்கள். அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் சிங்க பெண்ணே சிங்க பெண்ணேன்னு ஃபயர் விடுறான். நாங்களாம் சாதாரண ஆள் கிடையாது, நாங்களாம் ஃப்ளவர் கிடையாது, நாங்களாம் ஃபயருங்கிறான். ஏதோ புரிகிறது அவர்களுக்கு? போர் நடக்கும், நாளைக்கு நின்று போகும். ஆனால் இந்த நாட்டின் மக்கள் கதி அதற்கு பிறகு அதை எப்படி பார்ப்பது? ஏற்கனவே பாலுக்கு வழியில்லை, கூழுக்கும் வழியில்லை என்று வாழ்கிறார்கள் மக்கள். நாளைக்கு போர் என்று நடந்தால் அதனால் பாதிக்கப்பட போவது யார்? நீங்களும் நானும் தான்.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு அரசியலுக்குள்ள ஒரு உள் மாநிலத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, மக்களிடையே அரசாங்கத்திடமே இருக்கிற பிரச்சனை. இந்த ஸ்ட்ரைக் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு தாக்குதல் இல்லையா? அதாவது கிட்டத்தட்ட புல்வாமா இருக்கட்டும், பகல்காமா இருக்கட்டும், தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி அடிக்கிறது வந்து சாதாரண விஷயமா நான் எடுத்துகிட்டு போயிட முடியாது.
நான் சாதாரண நிகழ்வாக சொல்லவில்லை. இறையாண்மை என்றால் முதல்ல என்ன? ஏதோ ஒரு பே ஒரு தாளிலே ஒரு வரைந்து இதற்கு வரைபடம், இது பேர் மேப்புன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு பேர் இறையாண்மையா? இங்கே இருக்கும் நிலத்தின் மீது பேர் இறையாண்மையா? இங்கே வாழக்கூடிய மக்கள் இறையாண்மையா? மூன்றுமே சேர்த்து தானே இறையாண்மை. இறையாண்மை என்பது அம்பானி அதானி சொத்துக்கள் மீது கை வைத்தால் மட்டும் இறையாண்மை பொத்துக்கொண்டு வந்துவிடும். ஓட்டு வேண்டுமென்றால் இறையாண்மை வந்துவிடும். ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் போது இறையாண்மை பேச முடியாது. ஸ்டெர்லைட்டிலே போராடிய மக்கள் யார் பக்கம் போலீஸ் நின்றது? இறையாண்மையிலே சுத்தமான நீரும் சுத்தமான காற்றும் சுத்தமான மண்ணும் தூய்மையான மண்ணும் இல்லையா? அதுக்கு பிறகு அது கேட்டு போராடுவது இறையாண்மை இல்லையா? அப்ப இறையாண்மை என்பதோட பொருள் என்ன? சாவரிட்டி, மீனிங் ஆஃப் சாவரிட்டி என்ன? ஏதோ நான் மீண்டும் மீண்டும் கேட்பது, அவர்கள் செய்தார்கள் என்பதற்கான எவிடன்ஸ் உங்களிடம் என்ன இருக்கிறது? அப்படியே சொன்னாலும் கூட இன்றைக்கு நீங்கள் தாக்கிய முகாம் என்பது எல்லை கோட்டிலிருந்து பனிரெண்டிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு முகாம். ஆனால் பகல்காம் நாங்கள் சம்பவம் என்பது எல்லைக்கோட்டிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு முகாம். இப்போ நான்காம் தேதி வந்த ஒரு செய்தி, பத்திரிகை செய்தி எடுத்தோம்னா, தீவிரவாதிகள் சென்னை வந்து சென்னையிலிருந்து கொழும்பு வழியாக பாகிஸ்தான் சென்றதாக ஒரு ஒரு புது பொருளை கிளப்புகிறார்கள். ஏன்? ஏன்னா தமிழ்நாட்டில் அடுத்து ஓட்டு வாங்கி வாங்கணும். அப்ப எல்லாவற்றையும் தமிழ்நாட்டோடு முடிச்சு போடுகிறார்கள். ஏற்கனவே சொல்லதென்ன, அவர்கள் நடையாக வந்தார்கள், சுட்டார்கள், நடையாக திரும்பி போய்விட்டார்கள் அப்படின்னா நீங்க ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப எதுக்கு இத்தனை லட்சம் ராணுவத்தை குவிச்சு வச்சிருக்கீங்க? அவர்கள் வரு அதாவது நீங்க சொல்வது போல பயங்கரவாதிகள் கதவை திறந்து கொண்டு வருவார்கள், சுட்டு விட்டு போவார்கள் என்றால் என்ன பொருள்? அதே பகல்காமிலே அந்த நிகழ்வு நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு சென்ற ஒருவர் பேட்டி அளித்திருக்கிறார் ஊடகத்திலே, அங்கே மிகுந்த இராணுவம் இருந்தது பாதுகாப்புக்கு என்று. ஆனால் ஒரு வாரம் கழித்து என் இராணுவம் இல்லை. இதற்கு பதில் சொல்ல வேண்டியது யார்? பாதுகாப்புத்துறை அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் பிரதமர் நரேந்திர மோடியும் தானே. அவர்களேன் பதில் சொல்லவில்லை? அப்ப இறையாண்மை என்பதன் பொருள் என்ன? இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் மீது பெரும் தாக்குதல் நடத்துவதும் அவர்களை படுகொலை செய்வதும், தலித்து மக்கள் மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்று மாப் லிஞ்சிங் செய்வதற்கு பெயர், பசுக்கொலைகள் செய்வதற்கு பெயர் இறையாண்மை பாதுகாக்கும் செயலா? இறையாண்மை என்பது இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகன்களும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற அத்துணை உரிமைகளையும் பாதுகாக்க வைப்பதுதான் இறையாண்மை. தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்திக் கொண்டே நீங்க இன்னொரு பக்கம் தேச பாதுகாப்புக்கு பிரச்சனையாச்சு நீங்க வாங்கினா யார் வரணும், எதுக்கு வரணும்? நீங்கள் இஸ்லாமிய மக்கள் தமிழ் தேசிய இனத்தின் மீது, இஸ்லாமிய மக்கள் மீதும் தமிழ் தேசிய இனத்தின் மீதும் தொடர்ச்சியாக நீங்கள் அறிவிக்கப்படாத போரை நடத்துவீர்கள். ஆனால் நாங்கள் உங்கள் பிரச்சனைக்காக நாங்கள் எது குரல் கொடுக்க வேண்டும் கேட்கிறேன். உண்மையாகவே இந்த போர் யாருக்காக நடைபெறுகிறது? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யாருக்காக நடைபெறுகிறது தெரியவில்லை. ஆனால் ஒன்று, ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பல் தங்களுடைய அரசியல் தோல்வியை மூடி மறைக்க, பொருளாதார தோல்வியை மூடி மறைக்க இந்த போரை நடத்துகிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்களே ஒருபோதும், இந்த நாட்டின் மக்களே, தமிழ்நாட்டு மக்களே ஒருபோதும் போர் வெறிக்கு பலியாகாதீர்கள். ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பல் தங்கள் போர் இந்த போர்வெறியின் மூலம் தங்கள் தோல்வியை மறைக்கவும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு பொய் வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை கிளப்புவதற்காக தொடங்கியிருக்கிறார்கள். நாம் மீண்டும் சொல்ல வேண்டியது, வேண்டாம் மோடி, வேண்டாம் போர், வேண்டும் ஜனநாயகம்.
இல்லை, இந்த குறிப்பிட்ட இந்த தாக்குதல் நமக்கு சுற்றி இருக்கிற நாடுகளிடையே டிப்ளமேட்டிக்கை எப்படி பாதிக்கப்படுது?
நீங்க வந்து இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளில், நான் இந்த செய்தியை கூட மேனாள் இராணுவ உயர்நிலை அதிகாரி ஒருவர் சன் நியூஸ்ல பேசினது தான். இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளில், சார்க் நாடுகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த நாடுகளோட எந்த நாட்டோட நல்ல உறவு கிடையாது இந்தியாவுக்கு. ஒரு போர் நடந்தால் எந்த இந்தியாவுக்கு ஆதரவாக யார் வருவார்கள்? சுற்றியுள்ள நாடுகளில் சொல்றேன். இலங்கையோடு ஏற்கனவே நமக்கு என்னன்னு தெரியும், மாலத்தீவோட ஒரு சண்டை, நேபாளத்தோட மிகப்பெரிய முரண்பாடு இருக்குது. இப்போ பூட்டானோடையும் ஏறக்குறைய அதே அளவு தான். ஆப்கானிஸ்தான் மட்டும்தான் கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்ப இப்படிப்பட்ட சூழலில் யாரு இந்தியாவுக்கு ஆதரவு கொடுப்பார்கள்? இதை சாக்காக வைத்துக் கொண்டு ட்ரம்ப் என்ன செய்வார் என்பதை பற்றி நம்ம பேசணும். ஏற்கனவே உக்ரைனை வந்து வளைச்சு போட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் பிடுங்கிட்டார். அப்போ இல்லை நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக போர் பண்ணுங்கன்னு மொத்த பணத்தையும் கொடுத்து ஆயுதங்களையும் அள்ளி கொடுத்து விட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் எழுதி வாங்க மாட்டார் என்ற நிச்சயம் இருக்கிறதா? ஆக இந்த மோடி கும்பல் எப்பொழுதும் என்ன, மோடி அமித்ஷா பாசிச கும்பல் எப்பொழுதுமே இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும் என்பது தீராத கனவோடு இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு மிக தடைகள் பலவனும் இருக்கிறது. இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருப்பது, பல்வேறு தேசிய இனங்கள் இருப்பது, மக்களுடைய போராட்டங்கள் அனைத்துமே இருக்கிறது. ஆக அதற்கெல்லாம் அந்த தடையை ஒழித்து கட்டுவதற்காக, மூடி மறைப்பதற்காக இவர்கள் போர் வரியை கிளப்புகிறார்கள். சுற்றியுள்ள நாடுகளுடைய ஆதரவு என்பது மிக மிக குறைவு. இன்க்ளூடிங் சைனா ஆல்சோ இந்தியாவுக்கு ஆதரவு கொடுப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறதா நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது.
இல்லை, இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற நாடும் சரி, அவங்களோட டிப்ளமேட்டிக் ஸ்டேட்மெண்ட் வந்து இந்தியாவை ஒரு ஆதரித்து பெரிய அளவில் கண்டனம் தெரிவிக்காமல் ஒரு ஆதரவு ஒரு நிலைப்பாட்டை தான் கொடுக்குற மாதிரி இருக்குது.
அது தொடக்கத்தில் அப்படிதான், அதுதான் உண்மைதான்.
ஏன்னா வருத்தம் அளிக்கிறது அப்படின்ற ஒரு சாயலில் தான் அவங்க பேசுகிறாங்க.
தொடக்கத்தில் எல்லாம் அவ்வளோதான் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் போர் செய்து கொள்ள வேண்டாம், போர் செஞ்சு, அதாவது நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுன்னா, போர் என்பது தொடக்கத்தில் எல்லாத்துக்கும் ஒரு கிளுகிழுப்பாகவும் உணர்வு ஊட்டக்கூடிய விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு நடைபெறக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார தாக்குதல்கள், இன்றைக்கு இஸ்ரேலில் போரை நடத்தக்கூடாது என்று லட்சக்கணக்கான மக்கள் கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க. போராடி கொண்டிருப்பதில் வெளியே தெரியாது. போர் நின்றால்தான் நெதன்யாகுவின் கதை என்ன என்று நமக்கு தெரியும். போர் நிறுத்தினால்தான் இந்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியோட கதை என்னவென்று தெரியும். ஏன்னு சொல்றேன்னா, ஏற்கனவே உக்ரைனில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் சிறையில் அடைத்து விட்டு தான் போர் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த மக்கள் போராடுகிறார்கள் போரை நிறுத்த சொல்லி. போர் நிறுந்த பிறகு தெரியும் அங்கே எப்படிப்பட்ட எழுச்சியும் புரட்சியும் வரப்போகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆக இங்க இந்தியா போன்ற நாடுகளில் நடக்கும்பொழுது மற்ற அம்மா வருத்தம் அளிக்குதுன்னு பொறுமையாக தான் சொல்ல முடியும் அவங்களால. ஆனால் இது ஒரு போராக மாறுகிறதுன்னு சொல்ல போனால் அப்பொழுது அவர்கள் வந்து என்ன இதே இதே பண்ண ஸ்டாண்டு நடுநிலை மட்டுமே வகிப்பார்கள், யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டார்கள் என்ற சூழல் வந்தால் அது இந்தியாவுக்கு இழப்பு தானே. எந்த நாடு வரப்போகுது இந்தியாவுக்கு ஆதரவுன்னு கேட்குறாங்க. மாலத்தீவு வர போறாங்களா, இல்லை இலங்கை வரப்போகுதா, இல்லை பங்களாதேஷ் வரப்போகுதா? யாரும் வரமாட்டார்கள் இந்தியாவுக்கு ஆதரவு.
இல்லை, இவங்களெல்லாம் நம்ம டிமாண்ட் பண்ணி இல்லையே இல்லையா? நம்மளோட பலம் நமக்கு தெரியும் இல்லையா?
அது அதுதான் நான் சொல்ல வரேன்.
மற்ற நாடுகளையும் நம்ம தழுவி இருந்தால் அந்த ஸ்ட்ரென்த்து தெரியும்.
கண்டிப்பா அந்த பலம்ங்கிறது வெறும் இராணுவத்துல எங்களுக்கு இத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள், இத்தனை அணுகுண்டு இருக்கிறது. நீங்க சின்ன நாடோ பெரிய நாடோ ஒரு அணுகுண்டு போதும் எந்த ஒரு நாட்டையும் சிதைப்பதற்கு, அவ்வளவுதானே. அது சின்ன நாடா பெரிய நாடாங்கிறது பிரச்சனை இல்லை. குவைத்திலே போய் சின்ன நாடு நான் பிடித்து விடலாம் என்று போனார் ஈராக்கை சேர்ந்த சதாம் ஹுசேன், அதுதான் புதைகுழியாக மாறி போனார். ஆப்கானிஸ்தான் உள்ள வந்து மொத்தமா நாங்கள் சூறையாடலாம் நினைச்சிட்டு வந்தாங்க ரஷ்யாவும் அமெரிக்கா, அது அவர்கள் புதைக்குழியாக மாறி போனது. எங்கேயெல்லாம் அமெரிக்கா போர் நடத்தியதோ அதனாலேயே தங்களுடைய பொருளாதாரம் இழந்து போனது என்பதை ட்ரம்ப் வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். நேட்டோவிலிருந்து நாங்கள் எதுக்கு வெளியே வரணும்னு சொல்றாரு, உங்க கூட சண்டை போட எங்களுக்கு தயார், உங்களுக்கு அவசியம் இல்லைங்கிறது.
அப்போ போர் என்பது பெயரளவிலே வெற்றியை கொடுத்தாலும் அது பொருளாதாரத்திலும் மக்களுக்கும் மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். ஆளும் வர்க்கங்களுக்கு வேண்டுமானால் வெற்றியை கொடுக்கலாம், ஆனால் மக்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் போர் என்றால் பசியும் பஞ்சமும் பட்டினியும் வரும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை பேர் தாங்க போகிறோம்? மிக மோசமான அடக்குமுறைகள், ஏற்கனவே இருக்கிறதே மிக மோசமான பாசிச அடக்குமுறைகள் வரும். இங்கு எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் தூக்கி சிறையில் தள்ளப்பட போகிறார்கள். போர் என்றால் அத்தனையும் வரும். ஏதோ போர் என்பது நீங்க உணர்ந்த மாதிரியான சூழல்லாம் கிடையாது. அதே போலவே போர் தொடங்கிவிட்டால் அஞ்சு நாள்ல பத்து நாள்ல முடிகிற போர் நடக்கப் போவதில்லை. உக்ரைனை போல நீண்ட காலம் இழுத்து கொண்டே போகும். ஆக ஒரு பிரச்சனையை தீர்ப்பது எப்படி? சரி, இந்த நாட்டுக்குள்ளே வந்தார்கள், அவர்கள் ஊடுருவி செஞ்சாங்க, உங்களுக்கு சரியான எவிடன்ஸோட நீங்க என்ன செய்யணும்? அது சம்பந்தமான எல்லா நாடுகளுக்கும் கூப்பிட்டு இந்த எவிடன்ஸ்லாம் இருக்குது, இவங்க தான் செஞ்சாங்க பாருங்கன்னு நீங்க சொல்லணும். ஒருவேளை இந்த பிபிசி செய்தி வந்திருக்கிறது, இப்போ சையத் அன்சூருடைய குடும்பம் மொத்தமாக ஒரு பத்து பேர் இறந்து போயிருக்கான்னு சொல்ல போனால், அவர்கள் திருப்பி பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் யார் பாதிக்கப்படும் போது? இந்த நாட்டில் கஷ்டப்படுற மக்கள் தானே. அப்போ இதெல்லாம் நாம் பரிசீலிக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட போர் பதட்டம் யாருக்கு தேவை என்றால் ஆர்எஸ்எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பலுக்கு தங்களை நிறுத்திக் கொள்வதற்கும் பாசிச ஆட்சியை நிறுவுவதற்குமே தேவைப்படுகிறது.
பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க?
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து இது வந்து மக்கள் இருக்கின்ற இடங்கள்ல நீங்க குண்டு போட்டிருக்காங்கன்னு அவங்க தெரியும், அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி இவங்க நூறு பேர் இறந்திருக்கிறதாக இந்திய அரசு சொல்கிறது, இருபத்தாறு பேர் மட்டுமே இறந்து போயிருக்கிறதாக தகவல் சொல்றாங்க. இது தொடர்பாக மூன்று மூணு முப்பது மணிக்கு பாகிஸ்தான் பிரதமர் பேசுவதாக அட்ரஸ் பண்றதா சொல்லியிருந்தாரு. இன்னும் அறிவிக்கல. மணி இப்போ நாலு மணி ஆக போகுதுன்னு அறிவிக்கல. அறிவிச்ச பிறகுதான் தெரியும். ஆனால் ஒரே ஒரு தகவல் மட்டும் வெளியே வந்தது, பாகிஸ்தான் இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னதாக தகவல் வருகிறது. அப்போ எல்லை கட்டுப்பாடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிலையை நினைச்சா நமக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஏற்கனவே காஷ்மீர் மக்கள், அதாவது மொத்தம் ஐந்து பேருக்கு ஒரு இராணுவ வீரர் இருக்கிறார். இந்த புல்வாமா தாக்குதலை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். எப்படி அத்தனை கிலோ வெடிகுண்டுகளை கொண்டு வந்து வெடிகுண்டு அவர்கள் வீசிவிட்டு போனார்கள், வெடிக்கச் செய்தார்கள் என்று யாருமே புரியாத புதிர் இருந்தால் அதை பற்றி ஒரு கர்னல் ஒருவர் விளக்கினார் ஒரு செய்தியில. ஒரு இராணுவம் ஒரு பாதையில் வரப்போகுதுன்னு சொல்ல போனால் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு முன்பே ஒட்டுமொத்த அந்த பாதை முழுவதும் இராணுவ கட்டுப்பாட்டில் வந்துடும். ஆனால் இராணுவ கட்டுப்பாட்டில் வந்த பிறகு கூட புல்வாமா தாக்குதல் எப்படி நடைபெற்றது? அதைத்தான் சத்யபால் மாலிக் கேட்கிறார். நான் இராணுவ வீரர்களை விமானத்தில் போகிறதுவா என்னுடைய சஜஷன், ஆனால் அதை மீறி அவர்கள் திட்டமிட்டு வாகனத்திலே சென்றார்கள், ஊ ஊர்ந்து வண்டியிலே சென்றார்கள், பாதிப்பு ஏற்படுது என்று சொல்கிறார். ஆக இதனால் தான் நான் சொல்கிறேன், மோடி இருக்கும் வரை புல்வா அந்த பஹல்காம் தாக்குதலிலே கூட அந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பு என்று கண்டறியவே முடியாது. மோடியை வைத்துக் கொண்டு ஒரு உண்மையை எப்போதும் அறிய முடியாது. அவர் எப்படி நான் படிக்க, அதாவது என்டையர் பொலிட்டிக்கல் பா என்டையர் பாலிடிக்ஸ் படிச்சுன்னு சொல்றாரோ, அது எப்படி பொய்யோ, அது எப்படி மர்மமாக இருக்கிறதோ, அதே போல் எல்லாமே எதையும் நம்பக்கூடியதாக இல்லை என்பது உண்மை.
எல்லாருமே jaihind என்ற ஒரு முழக்கத்தில் தானே போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த இந்த வார் எதனால் வருது, எதனால் இந்த வார் ஸ்ட்ரைக்குகளை மோடி அரசு முன்னெடுக்குதுன்னு அவங்களுக்கு அறியாமையாக இருக்காங்களா?
கண்டிப்பாக ஐயா, அதுக்கு முக்கியமான ஊடகங்கள். இன்றைக்கு காலையில் இந்திய இராணுவம் சார்பில் அந்த கொடுக்கப்பட்ட அந்த ப்ரெஸ் மீட் எந்த பத்திரிகையாளரும் கேள்வி கேட்கவில்லை. அர்ணாப் கோஸ்வாமி என்ற ஒருவர் பேசுவார் பாருங்க, இன்னைக்கு காலையிலேருந்து அவர் தான் பெரிய பிரச்சாரம் பதிலடி கொடுத்துருச்சு. இது பத்திரிகையாளர் மாதிரி கேள்வி கேட்கறதே இல்லை. அவர் மோடி வர அடுத்து அவர் தான் பிரதமராக வருவாரான்னு சந்தேகமாக இருக்கு. அந்த அளவுக்கு அவர் பேசுவார். செஞ்சிடணும், இல்லை முடியவே முடியாது, போரை நடத்திட்டாங்க, இந்தியா வெற்றி பெற்றுச்சு, எங்கள் வீ பெண்களுக்கு நாங்கள் நீதி வழங்கிட்டோம், என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. ஊடகங்கள் அனைத்துமே நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். மோடி சொல்வதை அப்படியே கேட்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட, எங்களுடைய அமைப்பு இன்றைக்கு வெளிப்படையாக கட்சி வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது, மோடி வேண்டாம் போரும் வேண்டாம் என்று. ஆனால் எத்தனை கட்சிகள் இந்த நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள் தெரியவில்லை. ஆனால் மக்கள், பல ஜனநாயக சக்திகள் போர் வேண்டாம் என்பதை தெரிவிக்கிறார்கள்.
இல்லை, கட்சியோட பல கட்சிகளோட நிலைப்பாடு we stand with Modi.
அதுதான் சொல்றேன், we stand with Modi. எப்படி இருக்க முடியும்? ஒரு பாசிஸ்டோடு நீங்கள் எப்படி கூட்டு ஸ்டாண்ட் இருக்க முடியும்னு கேட்கிறேன். இன்றைக்கு மோடி ஒரு பாசிஸ்ட் என்று சொல்லிவிட்டு ஸ்டாலின் நாங்கள் மோடியோட ஸ்டாண்ட் எப்படி இருக்க முடியும்னு கேட்கிறேன். ஆக உங்கள் எல்லோர் வாயையும் மூடுவதற்கு மோடிக்கு தெரிந்த அது அதான் அதான் சொ அதான் நான் சொல்ல வரேன், அதான் அதான் நான் சொல்ல வரேன்.
எதிர்கட்சி தார்மீகமான எதிர்கட்சி ராகுல் அவர்களும் சொல்லியிருக்காங்க we stand with Modi அப்படின்னு.
ஆக நீங்கள் தேச உங்கள் எல்லோருடைய வாயை மூடுவதற்கு மோடிக்கு தெரியும், பிஜேபிக்கு தெரியும், ஒரு போரை கிளப்பினால் வாயை மூடிவிடலாம் என்று. அதை கிளப்பி விட்டார்கள் போர் வெறியை, உங்கள் வாயை மூடிவிட்டார்கள். ஊர் வாயை மூடினாலும் உலைவாயை ஒருபோது மூட முடியாது. ஆகவே மக்களாகிய நாம் சொல்ல வேண்டும், no Modi no war need democracy என்று.
உங்கள் நேரத்துங்கிறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.